யானை முடி மோதிரம் போட்டால் என்ன நடக்கும்? ஆத்தாடி, இதற்கு சும்மாவே இருக்கலாம். காட்டு தீயாக பரவும் செய்தி. இந்துக்களில் குறிப்பாக ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை பெரிதும் நம்புகிறவர்கள் ஜோதிட சாஸ்திரங்களையும் நம்புவார்கள். வீட்டில் செல்வம் கொழிக்க, நோய் நொடியின்றி வாழ, சுபகாரியங்கள் நடக்க, தொழில் விருத்தி பெற ஒரு சில பரிகாரங்கள் செய்ய வேண்டும். அல்லது இந்த கோவிலுக்கு செல்லுங்கள், அனைத்தும் தீரும் என ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஒரு படி மேலே சென்று நவரத்தின கற்கள் கொண்ட தங்க மோதிரம் அணியுங்கள் என சொல்லுவார்கள். இது மட்டுமின்றி யானை முடி மோதிரத்தை அணிந்தால் அனைத்தும் சிறப்பு பெறும் என்றும் சொல்லுவார்கள். அதனை நம்பி நகை கடைக்கு சென்று வாங்கி போடுவார்கள். யானை முடி மோதிரத்தை போட்டுக்கொண்டால் மறைமுகமாக நம்மை நோக்கி வரும் சூழ்ச்சியை சுக்கு நூறாக உடைக்கும் தன்மை இதில் இருக்கிறது என்றும், மாந்திரீகம், பில்லி சூனியம் போன்ற பாதிப்புகளை தடுக்கக்கூடியது என்றும், நடக்கக்கூடிய கெட்டவைகளை முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தும். இதை அணியும் போது ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும் என்றும் ஜோதிட வல்லுநர்கள் தெரிவிப்பார்கள். ஒருபடி மேலே சென்று யானையின் பலமும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பயந்த சுபாவம் உள்ளவர்கள் அணிவது சிறப்பாக கூறப்படுகிறது. அவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து எதிர்மறை எண்ணங்களை உடலில் அண்டவிடாது என்றெல்லாம் கூட தெரிவிப்பார்கள். யானை முடி மோதிரம் அணிந்து கொண்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என தெரிவித்த ஜோதிடர்கள் அதனை எப்படி அணிய வேண்டும், அதற்கான நாள் கிழமை என்ன என்பது குறித்தும் நமக்கு சொல்வார்கள். அதனையும் நான் பின்பற்றி போட்டுக்கொள்வோம். குறிப்பாக யானை முடி மோதிரத்தை முதன் முதலில் அணியும் போது வியாழக்கிழமை குரு ஓரையில் வளர்பிறை திதியில் அணிவது சிறப்பாகும். ஆண் பெண் என இருபாலருமே அணியலாம். ஆண் என்றால் வலது கையிலும் பெண் என்றால் இடது கையிலும் அணிவது நல்ல பலனை கொடுக்கும் என நாள் கிழமை நேரம் என அனைத்தையும் குறித்து கொடுத்து அதனை எப்படியாவது வாங்க வைத்து விடுவார்கள் ஜோதிடர். பிறகு அந்த மோதிரத்தை மாதத்திற்கு ஒருமுறை சாம்பிராணியில் காண்பித்து பிறகு பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்யும் போது அதில் உள்ள எதிர்மறை ஆற்றல் விலகும் என கூறுவார்கள். ஜோதிடர்களையும் அவர்கள் கூறும் பரிகாரத்தை நம்பும் நபர்களும் அதனை வாங்கி வந்து அவர்கள் கூறியபடியே செய்வார்கள். இதனால் நல்ல பலன் தந்ததா இல்லையா என்பது கேள்வி குறித்தார். பொதுவாக நரிப்பல்லு போலி புலிநகம் மாதிரிதான் இந்த யானை முடி மோதிரமும். யானையின் காலுக்குள் நுழைந்து வந்தால் கிரகதோஷம் விலகும் என்று சொல்வது மாதிரி ஒரு குத்து மதிப்பாகத்தான் ஜோதிடர்கள் இதனை தெரிவித்துள்ளார்கள் என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். நாம் ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். எப்படி யானையை பிடித்து அதன் முடியை வைத்து ஒரு மோதிரத்தை செய்ய முடியும் என பார்க்க வேண்டும். யானைக்கு இருக்கும் முடி என்ன இரும்பால செய்யப்பட்டதா என்ன? அதுவும் மனிதர்களை போன்ற ஒரு உயிரினம். அதற்கு இருக்கும் முடியானது சற்று தடிமனாக இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். நகைக்கடையில் விற்கும் யானை மோதிரத்தில் உண்மையில் யானை முடி இருக்குமா என்ன? உண்மையான யானை முடியை வெறும் கிளிப் கொண்டு பூட்டி வைக்க முடியுமே தவிர நெருப்பு கொண்டு பற்ற வைக்க முடியாது. அப்படி உண்மையான யானை முடியை வாங்கி அதை பத்தரிடம் கொடுத்து அணிந்து கொண்டாலும் ஒரு அலங்கார பொருளாக இருக்குமே தவிர கண் திருஷ்டி போகும், பில்லி சூன்யம் விலகும் என்று நம்பி ஏமாற வேண்டாம். உண்மையாக உழைத்து அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை தான் நம்ப வேண்டும். இதே போன்று நாம் என்ன செய்ய போகிறோம், நம் தொழிலில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என அனைத்தும் யாரிடமும் பகிராமல் இருந்தாவே கண் திருஷ்டி ஏற்படாமலும் யார் வாயிலும் விழாமலும் நீண்ட நாட்கள் வெற்றி பெற்ற நபராக வாழலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.